பக்ரீத் வேறு ஆரம்பித்ததுனால நம்ம பக்ரீத்துக்குள்ள வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கதா இருக்குது. பக்ரீத்துக்கு நம்ம வந்து எல்லாத்துக்கும் வந்து ஸ்வீட்டு, காரம் எல்லாமே கொடுப்போம். நம்ம இப்போ நம்ம home bakery வச்சுக்கிறதுனால நம்ம எப்போதுமே ஸ்வீட்டே கொடுக்குறது. இப்போ காரம்லாம் எதுவுமே கடையில் வாங்குறதும் கிடையாது, நான் கொடுக்குறதும் கிடையாது. ஸ்வீட்டை தவிர வேறு எதுவுமே செய்கிறது இல்லை. அதனால கொஞ்சம் வேலைகள் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் ஆர்ட்ரு பண்ணுறவங்க பக்ரீத்துக்கெலாம் கொஞ்சம் முன்னாடியே ஆர்ட்ரு பண்ணிங்க. ஏன்னா இன்னும் 2-3 நாள் தான் இருக்குது. அதனால சொல்லிட்டு தான் நானும் சொல்கிறேன். என்கிட்ட வந்து இப்போ முட்டை மிட்டாய் தான் கேட்டு வந்தது ஆர்ட்ரு. அதனால சொல்லிட்டு முட்டை மிட்டாய் அவங்களுக்காக செஞ்சு வச்சுருக்கேன். ஹாஃப் கேஜிஸ் இன்னும் வந்து ஆறலை. அதனால் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பேக்கிங் பண்ணணும். பசங்க எல்லாம் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு வீட்டிலேயே ஹோம்லேயே வந்து நம்ம வந்து பீஸா செஞ்சுருக்கோம், home pizza. இந்த பீஸாவுக்கு வந்து நான் கடையில் எதுவுமே வாங்கவே இல்லை. எல்லாமே வீட்டில் உள்ள பொருள் தான். தக்காளி, வெங்காயம் எல்லாமே வந்து நம்ம வந்து கடையில் வாங்கினது அது மட்டும்தான். வேறு எதுவுமே நம்ம கடையில் வாங்கலை. பீஸா சாஸு எதுவுமே கடையில் வாங்கலை. நம்ம வந்து பன்னீர் எல்லாமே நம்ம வீட்டில் செஞ்சது தான். ஹெல்த்தியான பீஸா தான் செஞ்சுருக்கோம், home pizza. பசங்க எல்லாத்துக்கும் ஹெல்த்தியாக கொடுக்கணுங்கிறதுக்காகவே வீட்டிலே செஞ்சிடுறது. எதையுமே கடையில் வாங்கியே கொடுக்கறதில்ல. நம்ம வீட்டிலே பேக்கரி வச்சுக்கிறதுனால நம்மளும் வந்து எல்லாமே செஞ்சு கற்றுக்கணுங்கிறதுக்காக தான் நான் செஞ்சேன். நான் செஞ்ச பீஸா எப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Okay friends, bye.